அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி பார்க்கும் பொழுது அமாவாசை, அதாவது மகாலயபக்ஷ அமாவாசை நிகழ்கிறது. இந்த மகாலயபக்ஷ அமாவாசை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசை தினத்தில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக இந்த ஐந்து ராசிக்காரர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அந்த ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார், அந்த ஐந்து ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஐந்து ராசிக்காரர்களில் நாம் பார்க்க போகிற முதல் ராசிக்காரர்கள் மேஷராசி அன்பர்கள். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அமாவாசை தினமானது உங்களுக்கு அவ்வளவா சிறப்புக்குரிய நாளாக அமையலை. இந்த அமாவாசை தினத்தன்று கிரகநிலைகளில் ஏற்படுற மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமற்ற நிலைகளில் இருக்குது. அப்படிங்கிறதுனால நீங்கள் பொருளாதார ரீதியாக அதிகம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்குது. இதனால் இவர்கள் அடுத்த சிறிது காலத்திற்கு பண பரிவர்த்தனைகள் போன்ற விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே போல் உடல் நலன்லையும் நீங்கள் கொஞ்சம் அக்கறையாகவும் கவனமாகவும் இருக்க பாருங்க. உடல் நலம் பாதிக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா மருத்துவ செலவுகள் கூடுதலாக வந்துவிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் பணிபுரிகிறவங்க முடிஞ்ச வரைக்கும் வந்து அலட்சியத்தோடு இல்லாமல், கவன சிதறலோடு இல்லாமல் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு நடந்து கொண்டீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். அடுத்து நாம் பார்க்க போகிற ராசி மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம், அதாவது அமாவாசை தினமானது உங்களுக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கை உணர்வுடன் அனைத்து விஷயத்திலையுமே இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. இந்த காலத்தில் உங்களுக்கு வாழ்க்கையில் சில தொல்லைகள் ஏற்படலாம். மேலும் பணியிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அதனால் இன்னும் சிறிது காலத்திற்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அனைத்து விஷயமும் குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் எழுந்து கொண்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய வேலை விஷயத்தில் பார்க்கும் பொழுது சறுக்கல்களும் பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படும். சகப்பணியாளர்கள் மத்தியில் விவாதங்கள், சகப்பணியாளர்கள் இடத்துல உங்களுக்கான விவாதங்கள், வாக்குவாதங்கள் இது வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். இதன் காரணமாக வேலையை இழக்கவும் நேரிடலாம். அதனால் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அடுத்த சில நாட்களுக்கு, அதாவது அடுத்த பதினைந்து நாட்களுக்கு நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் பணியிடத்தில் மோதல் போக்குகள் ஏற்படுகிறது அப்படின்னா அதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அதே சமயம் உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா உடல் ஆரோக்கியம் கெடுவதற்கான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்கிறது. கடன் பிரச்சனைகளும் சிலருக்கு தலை தூக்கலாம். அதே மாதிரி பண பிரச்சனைகள், பண நெருக்கடி, திடீர் பண திண்டாட்டம் போன்றவை உங்களை கழுத்தை நெரிக்கலாம். அதனால கொஞ்சம் பண விஷயத்துல அவசியம் கவனமாக இருங்க. செலவுகள் விஷயத்துல கட்டுப்பாடோடு திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்து நாம பார்க்க போற ராசி கடகம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமான விளைவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிகவும் கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று. இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கவோ கடன் கொடுக்கவோ வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிதி இழப்பு ஏற்பட கூடுதலான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. யாரையும் அவ்வளவு சீக்கிரம் அதிகமாக நம்ப வேண்டாம். இந்த காலத்தில் நீங்கள் அனைத்து விஷயங்கள்லையும் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் மத்தியில் வந்து சில சில சண்டைகள் சஞ்சரவுகள் ஏற்படத்தான் செய்யும். குறிப்பாக சொல்லணும்னா கணவன் மனைவிக்கு இடையே சில வாக்குவாதங்கள் ஏற்படலாம். இது உங்களுடைய மனதுக்கு அழுத்தத்தையும் மன நிம்மதியையும் கெடுக்கலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனை வருது அப்படின்னா அதை கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போகக்கூடிய பட்சத்தில் குடும்பத்தில் எழக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் எளிதில் சமாளிக்க முடியும். அதே மாதிரி வரக்கூடிய பிரச்சனைகளையும் வந்து ஓரளவிற்கு சமாளிக்க முடியும். என்றாலும் நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது. சமாளிக்க முடிஞ்சிடும் அப்படின்ற ஒரு அசட்டுத்தனமான நம்பிக்கையே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய விபரீதத்தையும் ஏற்படுத்தலாம். அதனால் அனைத்து விஷயத்துலையுமே கவனமாக இருக்க பாருங்க. அலட்சியத்தோடு செயல்படாதீங்க. வாகனத்தில் செல்லும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அப்படி இல்லைன்னா இரத்த காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சக பணியாளர்கள் மத்தியில் கொஞ்சம் அனுசரித்து போங்க. மேலதிகாரிகளிடம் ஏதேனும் வாக்குவாதமோ விவாதமோ எழுகிறது அப்படின்னா அதிலும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அடுத்து பார்க்க போகிற ராசி கன்னி ராசி அன்பர்கள். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அமாவாசை தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது மிகப்பெரிய விபரீதத்தை ஏற்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் நிதி சிக்கல்களை சந்திக்கவும் நேரிடலாம். அதே போல் வியாபாரிகள் அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுறீங்க. அதே போல் இவர்களுக்கு ஏதேனும் இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே சற்று நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. கடந்த சில நாட்களாகவே நிதி சம்பந்தப்பட்ட பொருளாதார சம்பந்தப்பட்ட மிகப்பெரிய நெருக்கடியை கன்னிராசி அன்பர்கள் சந்தித்து வந்திருப்பீங்க. மேலும் அது தொடரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ளுங்க. ஆடம்பர செலவோ அனாவசிய செலவுகளையும் மேற்கொண்டீங்க அப்படின்னா மேலும் மேலும் உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு, பண திண்டாட்டம் ஏற்படும். நிதி சிக்கல்களில் சிக்கி தவிக்கக்கூடிய வாய்ப்பும் உருவாகும். மற்றொரு புறம் கடன் பிரச்சனையும் சற்று தலை தூக்கவே ஆரம்பிக்கும். இருப்பினும் சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கை இருந்தாலும் அதை நீங்க தான் செய்ய வேண்டியதாக இருக்கும். அதாவது உங்களுடைய கட்டுப்பாடோட செலவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத நிறைய பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே அலட்சியம் இருக்கவே கூடாது. குறிப்பாக பணம் பரிவர்த்தனை விஷயத்திலையோ பண விஷயத்திலையோ நீங்கள் ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்கணும். உடல் ஆரோக்கியம் ரீதியாக ரொம்ப கவனமாக இருங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு வீடு மாற்றமோ இடம் மாற்றமோ பத பணியிடை மாற்றமோ போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இது விரும்பத்தகாத மாற்றமாகவும் அமையலாம். வேறு வழி இல்லை, நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். அதே மாதிரி பணியிடத்துலையும் சில சிக்கல்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க, சிந்தித்து செயல்படுங்க. அடுத்து நாம் பார்க்க போகிற ராசி சிம்ம ராசி அன்பர்கள். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ஒரு மோசமான விளைவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய சிறிது காலம் மிக மிக கவனமாக எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணும். பெரும்பாலும் உங்களுக்கு குடும்பம் சார்ந்த பிரச்சனையே அதிகரித்து காணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதிலும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஆடம்பர செலவு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். குடும்பத்திற்கு எது தேவை, குடும்பத்திற்கு எது அத்தியாவசியம் அப்படிங்கிறத பார்த்து செலவு பண்ண வேண்டியது அவசியமாகிறது. ஆணவமோ தலைகணத்தோடோ இன்றைய சூழ்நிலையில நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு விபரீதத்தையும் விளைவுகளையும் அதிகப்படுத்திவிடும். அதனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனமாய் இருக்க பாருங்க. யார் சொல் பேச்சையும் கேட்டு நடக்காமல் இருப்பது உத்தமம். உங்களுடைய மனசாட்சிப்படி உங்களுக்கு எது சரி அப்படின்னு படுகிறதோ அதற்கு ஏற்றவாறு நடந்து கொண்டீங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் எளிதில் சமாளித்து வெற்றி காண முடியும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் பிறர் பேச்சை கேட்டு நீங்கள் செயல்படக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு விபரீதத்தை ஏற்படுத்தலாம். மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால நீங்கள் அதீத கவனத்துடன் அதிக எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி பண பரிவர்த்தனை விஷயத்துலையும் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் சற்று கூடுதல் கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ஹோட்டல் சாப்பாடு, வெளி சாப்பாடு போன்றவற்றை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா மருத்துவ செலவுகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். வயிறு கோளாறு போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். சிலருக்கு முதுகு தண்டுவடம், கால் தண்டுவடம் போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் ஆரோக்கியம் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருங்க. பொறுமையாக பொறுமையாக இருக்க பாருங்கள். யாரையும் எடுத்தெறிந்து பேச வேண்டாம். யார்கிட்டையும் நீங்கள் ப பரிந்து போகணும் அப்படின்ற அவசியம் இல்லை அப்படின்னாலும் அவர்களை வந்து உதாசீனப்படுத்த வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வரும்.